எது வாங்குறா?
அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நீர் பயிற்சியை கற்றுக் கொடுத்த இனியன் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இப்பதிவை நான் பதிவு செய்கிறேன்.
சீதாராமா ஜெய ஜெயமா.
நீர் மருத்துவம் கற்றுக்கொண்டு இன்றோடு 90வது நாள். இப்பொழுது என்னுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக உள்ளது.
சரிந்தா இந்தா. மாமியா ஒண்ணு நிறைய வாங்கி வச்சுங்க, பாரு.
சுறுசுறுப்பாகவும் செயல்படுகின்றேன். 5 நாட்களுக்கு ஒரு முறை நீர் மட்டுமே இந்த நீர் பயிற்சியில் எடுத்துக்கொண்டு 5வது நாள்
ஆஹா, அந்த ரஞ்சி. இல்ல, இதுல பட்டுங்க.
மாலை 6 மணிக்கு உணவு எடுத்துக்கொண்டேன். காய்கறியோடு கூடிய உணவுகள் சிறிதளவு எடுத்துக்கொண்டேன். மறுநாள் காலையில்
இரு. அம்மா, இருங்க.
காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு சிறப்பாக மறுபடியும்
22 வருஷம்.
6 நாள் நீர் மட்டுமே ஆகாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ண மனப்பக்குவத்தோடு இந்த பயிற்சியை ஆரம்பித்துள்ளேன். இன்று 6 நாள் பயிற்சியில் 2 நாளாக தண்ணீர் மட்டுமே எடுத்து நீர் பயிற்சியாக இருக்கிறேன். அதனால்தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் சந்தோஷத்தோடும் ஆரோக்கியத்தோடும் சுறுசுறுப்போடும் இருக்கிறேன்.
இதுல பட்டுருச்சு.
டயர்னஸ்லாம் கூட கிடையாது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் வலிகள் எல்லாம் இல்லாமல் நலமாக இருக்கேன்.
நல்லதான் நான் சொல்றேன், இரு. இந்த கயிறு வந்து இதுல பட்டுங்குது. புடி, எடுத்து தொலை. தலை பட்டு அப்படியே மயிரா.
இந்த பயிற்சியை 180 நாட்களில் முழுமையாக, அதாவது நீரை நிறுத்தி காற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என பக்குவத்தோடு இந்த நீர் பயிற்சியை நான் அடியேன் எடுத்துக்கொள்கின்றேன்.
அடிக்க முடியாது.
100வது நாட்களிலே கண்டிப்பாக நீரை அருந்துவதை நிறுத்தி, உணவு அருந்துவதையும் நீர் அருந்துவதையும் நிறுத்தி 101வது நாளே காற்றில் மூலம் காற்று பயிற்சியை எடுத்துக்கொண்டு வாழ முடியும் என்ற உன்னத நிலையை அதி விரைவில் அனைவருக்கும் அறிவிப்பேன்.
இல்ல, ஒரு நடு ரோடு.
இந்த பெருமைக்குரிய என் ஆசானாக இருக்கக்கூடிய இனியன் ஐயா அவர்களுக்கு தான் அனைத்து புகையும் சேரும் என்று கூறி இந்த நீர்ப்பயிற்சியில் அனைவரும் ஒன்று சேர்ந்து இனியன் ஐயாவோடு இணைந்தே செயல்படுவோம். இந்த மனித இனமே காக்கப்பட வேண்டும். அனைவரும் நோய் இல்லாமல் வாழ வேண்டுமானால் இனியன் ஐயா கூறுகின்ற நீர்ப்பயிற்சி மருத்துவம் முறை மட்டுமே சாத்தியமாகும் என்று கூறி இந்த பதிவை நான் மனநிறைவோடு விடைபெறுகின்றேன்.
அடியா. அது அடிக்க முடியாது. இதுல பட்டுச்சு, நீ எப்படி அடிக்கலாம்?
நன்றி, வணக்கம். இனியன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதான் காட்டணும்.
ஆமாம்.
அப்படிலாம் இல்ல. ஆமா, போ, நான் ஒத்துக்க மாட்டேன்.